என்ன பெரிய மாதிரி
வீடியோமா அது? எங்க வெற்றி எங்க? வினேஷ், என்ன பூ பார்த்த? என்ன பூ பார்த்த? என்ன பூ பார்த்த? ரோஸ் ரோஸ் பூவை பார்த்த? பாப்பா, குட்டி பாப்பா, அங்க பாரு. டேய் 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 டேய், இவனு பாப்பா, குட்டி பாப்பா, அங்க பாரு.
தண்ணி பாட்டில்.
டேய் டேய், எங்க அத்தை எங்க? இந்த வராங்க, சீக்கிரம் வாடா.
வீடியோஸ்.
இந்தா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியான காற்று, அழகான கண்ணுக்கு விருந்தளிக்கிற மாதிரி எல்லாம் பூ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி எங்கேயுமே நாங்கள் பார்த்ததில்ல.
உங்க போட்டோ காட்டுங்க.
ரொம்ப ஒர்த்தபிள். நல்லா எல்லாம் கமலம் கம்பல்சரி வரலாம்.
போட்டு காமிங்க.
சூப்பராக இருக்கு.
எல்லாரும் இந்த சைஸ் தான் குட்டிமா போட்டிருக்காங்க.
சூப்பர். ஆ போலாம், எல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும். ஆ போகலாம் சார்.
வாங்க வாங்க, எல்லாம் போகலாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
ஆ, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
அடுத்து ஆ அடுத்த ஸ்பாட் வந்து பொட்டான்
அடுத்த ஸ்பாட்.
Boat house,
botanical garden boat house.
Botanical garden வேணாம், இது மாதிரி தான்.